மாமியார் வீட்டு விருந்துக்கு ரெடியான குணசேகரன் ராமனும் இல்லை லக்ஷ்மணனும் இல்லைன்னு சக்தி வச்ச வேட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்றைக்கான Suntv Ethirneechal serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நந்தினி மசாலா வியாபாரத்தை அமோகமாக தொடங்கிட்டாங்க. மொத்த குடும்பமும் மசாலா பாக்கெட்டுகளை போட்டு நந்தினிக்கு உதவி செய்கிறாங்க. உழைப்பில் நேர்மையும் நியாயத்தையும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நந்தினி சொன்னதுலேருந்தே அவங்க நிச்சயமாக இந்த பிஸ்னஸில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. இதற்கிடையே பெரிய குற்ற உணர்வோடு இருக்கிற ஜனனி அப்பத்தாவுக்காக நம்ம ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரியா கண் கலங்குறாங்க. எல்லாரும் சமாதானம் பண்ணும்போதே ஜனனிக்கு இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து ஃபோன் வருது. குணசேகரனுக்கு எதிராக சரியான ஆதாரங்கள் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. தர்ஷினி கடத்தல் கேஸ் சம்பந்தமாக விசாரிக்கும் போது குணசேகரன் ரெண்டு படுபாதக செயலில் ஈடுபட்டுள்ளதாக சொல்கிறாரு அந்த இன்ஸ்பெக்டர். ஜனனி கிட்ட அப்பத்தாவை குணசேகரன் தான் கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரியா அதுக்குண்டான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கிறதாகவும் மேலிடத்துல இருந்து அவரை கைது பண்ண ரெடியாகிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. ஏற்கனவே குணசேகரனோட நண்பரான கிள்ளிவளவன் பழைய ரிட்டையர்ட் போலீஸை வச்சு அப்பத்தாவை தீர்த்து கட்டியிருக்கிறாரு குணசேகரன். இதுக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. கிள்ளிவளவனை வேற ஒரு குற்றம் சார்பாக விசாரிக்கிறப்போ அவன் ஃபோனில் உள்ள ஆடியோவை எல்லாமே போலீஸ் கண்காணித்து குணசேகரனோட அந்த படுபாதக செயலை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கிள்ளிவளவனோட அவர் பேசின ஆடியோ தான் இதுக்கு ஆதாரம். அப்பத்தாவுக்கு விஷம் கலந்து கொடுத்து யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கார் ஏறி விபத்துக்குள்ளானது போல செட் பண்ணிட்டாரு. தர்ஷினி கடத்தல் அண்ட் அப்பத்தா கொலை வழக்கு இந்த மாதிரி ரெண்டுத்துலேயுமே குணசேகரனுக்கு எதிரான ஆதாரங்கள் இருக்குது. ஜனனி அண்ட் சக்தி ரெண்டு பேர்கிட்டையுமே இன்ஸ்பெக்டர் பேசுகிறாரு. சக்தி கிட்ட உங்கள் அண்ணன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கணும், அவர் ஒன்றும் ராமன் கிடையாது, நான் லக்ஷ்மணனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியா அண்ணனுக்கு எதிராக நிற்கிறாரு. வீட்டில் போலீஸ் படைகளோட வந்து குணசேகரனை மாமியார் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க இப்போ காவல்துறை. இதுவே இப்போ இந்த மாதிரி Ethirneechal சீரியல் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது. அண்ட் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே முடியவும் போகுது. ஸோ அதனால் இதில் ஒளிந்திருக்கிற உண்மைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு இப்போது ரிவீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அண்ட் அதே போல் இந்த சீரியல் இவ்வளோ சீக்கிரம் முடிகிறதுக்கு உண்டான ரீசனுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக மாரிமுத்து அவர்களுடைய மறைவிற்கு அப்புறமா இந்த சீரியலினுடைய டிஆர்பி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி வரைக்குமே முதலிடத்துல இருந்த Ethirneechal சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி 3வது இடம் 7வது இடம் இந்த மாதிரி போயிடுச்சு. ஸோ அதனால் டிஆர்பி ரேட்டிங்கும் போயிடுச்சு. அதே போல் இப்போது குணசேகரனாக நடிச்சிட்டு வர வேல ராமமூர்த்திக்கு பார்த்தீங்கன்னா சம்பளமாக லட்சக்கணக்கிலையும் வந்துட்டு செலவு பண்ணுறாங்களாம். ஸோ அதனால் இந்த சீரியலில் போட்ட காசை கூட இனி எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்ததுனால தான் சன் டிவி தரப்புலேருந்து இந்த சீரியல் சீக்கிரம் முடிச்சு விட்ருங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டதாம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீரியல் இவ்வளோ சீக்கிரம் முடிய போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயங்களுமே நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ எனிவே அதே போல் ஒரு மாரிமுத்து அவர்கள் இருக்கும்போது மாரிமுத்து அவர்கள் ஒரு நெகட்டிவான கேரக்டர் பண்ணாலுமே மக்கள் மத்தியில் பயங்கரமாக ரீச் ஆனார். அவருடைய நடிப்பாக இருக்கட்டும், அவர் பேசுகிற வசனங்களாக இருக்கட்டும். ஸோ இப்போ வந்துட்டு Ethirneechal சீரியலுடைய வசனங்கள் வந்துட்டு ரொம்ப வன்மையாகவும் காமெடியெலாம் பெருசாக இல்லை, ரொம்ப வன்மையாகவும் கடுமையாகவும் தான் இருக்குது. ஸோ ரொம்ப நெகட்டிவிட்டியாக இருக்குது. ஸோ அதனால இந்த சீரியல் இப்போ மக்கள் மத்தியில் பெருசாக ரீச் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.